அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சகல மக்களையுமே வசியம் செய்யக்கூடிய தாயத்தை எப்படி செய்கிறதுன்னு பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த தாயத்தை வந்து சர்வ ஜன வசிய தாயத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த சர்வஜன வசிய தாயத்தை தயாரிப்பதற்கு உண்டான மூலிகை பற்றியும் அதற்கு உண்டான மந்திரத்தை பற்றியும் தான் இன்றைக்கி வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த சர்வஜன வசிய தாயத்தும் இருக்குது, சர்வஜன வசிய மையம் இருக்குது. இந்த மையை வந்து நெத்தியில் வச்சுட்டு போனால் ஏதாவது யாராவது பார்க்குறவங்க ஏதாவது நினச்சிக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு மாற்று இதுதான் என்னென்னு வச்சுக்கோங்க, வசிய தாயத்து. என்னென்னா அந்த வசிய தாயத்தை நம்ம கூடவே இருந்துருச்சுன்னா மையோட நெத்தியில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா தண்ணி பட்டுருச்சோ இல்லை வேர்வை பட்டுருச்சோ அழிஞ்சிரும். அதோடைய அழிஞ்சிருச்சுன்னா அதோடைய தன்மை இழந்துடும். ஆனால் அந்த மூலிகைகளை கொண்டு நம்ம தாயத்தான் நம்மளுடைய கழுத்தில் நம்ம அணிஞ்சிக்கிற போது நம்மளுக்கு எப்போவுமே அந்த வசியத்தன்மை வந்து நம்ம கூடவே இருக்கும், சரிங்களா? அதுக்காக தான் மைக்கு ஒரு அந்த மையில் என்ன விஷயம் கிடைக்குதோ அதே விஷயத்த இந்த தாயத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த தாயத்தை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம பார்க்கக்கூடிய மூலிகையோட பெயர் வந்து குப்பைமேனி, சரிங்களா? இந்த சர்வஜன வசிய தாயத்தை தயாரிப்பதற்கு தேவைப்படும் மூலிகை வந்து என்னன்னு வச்சுக்கோங்க, குப்பைமணி மூலிகை, சரிங்களா? இந்த குப்பைமேனி மூலிகை வந்து எல்லா இடங்களிலையுமே பரவலாக கிடைக்கக்கூடிய மூலிகை தான், சரிங்களா? கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீன்னு வச்சுக்கோங்க, இதை வந்து தோல் வியாதிக்காக அரைச்சி என்ன செய்வாங்கன்னா உடம்புல பூசுவாங்க, சரிங்களா? இதை குப்பை மேனி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். நானும் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுத்துருக்கேன், அந்த மூலிகையை ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு அந்த மூலிகையை நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த குப்பை மேனி மூலிகையை வந்து மாந்திரிகத்துக்கு எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தேவ ஆகர்ஷணத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது தேவ ஆகர்ஷணம்னா தெய்வங்களை வந்து வர வைக்கிறதுக்கு சில மைகள் தயாரிக்கிறதுக்கும் சில பூஜை முறைகளுக்கும் என்ன செய்வாங்கன்னா இந்த குப்பைமேனி மூலிகையை வந்து நம்ம பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மோகினி விஷயத்துக்கு என்னென்னு வச்சுக்கோங்க, இந்த மோகினியை வச்சு வசியம் பண்ணுறதுக்கு, மோகினி பூஜைகள் செய்கிறதுக்கும், இந்த ஒரு சில எச்சினிகளை வந்து உபாசனை பண்ணுறதுக்கும் வந்து இந்த குப்பைமேனி மூலிகை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த குப்பைமேனி மூலிகைன்னா வசிய மூலிகை, சரிங்களா? இந்த வசிய விஷயங்களுக்கு பூராமே இந்த குப்பைமேனி மூலிகை இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியாது, சரிங்களா? இந்த முதல் இடமாவே குப்பைமேனி மூலிகையை பற்றி சித்தர்கள் வந்து ஏற்கனவே ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயமாக தான் அந்த குப்பைமேனியை வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
அதற்கு அடுத்தது குப்பைமேனி மூலிகை வந்து சர்வ ஜனங்களையுமே வசிய செய்யக்கூடிய மூலிகைகளாகவும் இந்த குப்பைமேனியை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த சர்வ ஜன வசியம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த தாயத்தை நம்ம அணிஞ்சுக்கிறது மூலியமாக சர்வ ஜனங்களுமே நம்ம போகிற இடங்கள்ல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளுக்கு வசியமாகும். நம்ம சொல்கிற பேச்சை வந்து தட்டவே மாட்டாங்க, அதை அப்படியே வந்து செய்வாங்க. சரிங்களா? இதுதான் சர்வஜன வசியம். சரிங்களா? இப்பேற்பட்ட சக்திகளை கொண்ட குப்பைமேனி மூலிகையை வளர்பிறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? அதாவது என்னென்னா வளர்பிறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் உதயம் ஆவதற்கு முன், அதாவது விடியற்காலையிலேயே இந்த மூலிகையை போய் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து இந்த மூலிகையை உயிரோட, அதாவது உயிரை கட்டணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உயிரை கட்டிய பிறகு தான் அந்த மூலிகையை நம்ம என்ன செய்வோம்னா பிடுங்கி அந்த மையரைக்கிறதா இருக்கட்டும், தாயத்து குள்ளே அடைக்கிறதா இருக்கட்டும், எந்த விஷயமா செய்வோம். சரிங்களா? இந்த மூன்று விஷயமே செய்யணும். முதல்ல வந்து விடியற் காலையில் போய் அந்த மூலிகைக்கு காப்பு கட்டிடணும். ஃபஸ்ட்டு காப்பு கட்டுறதுனா என்னென்னு வச்சுக்கோங்க, ஒரு மஞ்சள் நூலில் முனை முறியாத ஒரு மஞ்சள் கிழங்கு காப்பு கட்டுவோம்ல, அந்த மஞ்சள் அதை வச்சு என்ன செய்யணும்னா காப்பு கட்டிடணும். காப்பு கட்டிய பிறகு அந்த மூலிகைக்கு சாபம் போக்கணும். சரிங்களா? சாபம் போக்கிட்டு அந்த மூலிகை என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம என்ன செய்யணும்னா வேறு அறாமல் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துடணும். சரிங்களா? எடுத்துகிட்டு வந்த பிறகு அந்த மூலிகையை என்ன செய்யணும்னா மஞ்சள் நீரில் கழுவிடணும். அடுத்து பன்னீரில் கழுவிடணும். சரிங்களா? இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு என்ன செஞ்சுறீங்கன்னா, அதாவது அதுக்கு வந்து என்ன செஞ்சுன்னா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அந்த வேருக்கு வச்சு என்ன செஞ்சுருங்கன்னா ஒரு வாழை இலையில் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு வாழை இலை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த உங்கள் தெய்வத்துக்கு பூஜையெல்லாம் கொடுத்துட்டு அந்த இதுக்கு தெய்வத்துக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு இந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய இந்த மூலிகையை பார்த்தவாறு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை அந்த மூலிகை வேற பார்த்தவாறு ஒரு நாளைக்கு 1008 வீரம், அதாவது இந்த மூலிகைக்கு 10,008 உரு கொடுக்கணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை 10,008 உரு கொடுக்கணும். இந்த மாதிரி 10,008 தடவை உரு கொடுத்த பிறகு அந்த மூலிகை வேற என்ன செய்றீங்கன்னா சிறிது முறிச்சு உடச்சி என்ன செய்கிறீங்கன்னா ஒரு வெள்ளி தாயத்துக்குள்ளே வச்சு இதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கழுத்துலேயோ இல்லை கையிலையோ நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வ ஜன வசியம் உண்டாகும். சரிங்களா? சர்வ ஜனங்களுமே உங்களுக்கு வசியம் ஆவாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மூலிகையை வச்சு இன்றைக்கி இந்த தாயத்து முறை பண்ணுறதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. சரிங்களா?
அதாவது இந்த 10,008 உரு கொடுக்கறதுக்கு வந்து நம்ம ஒரே நாள்லேயே நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்கலாம். இல்லை அதுக்கு எத்தனை நாள் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அத்தனை நாள் எடுத்துக்கிட்டும் நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் சொல்லும்போது சுத்தபத்தமாக மன சுத்தத்தோடும் உடல் சுத்தத்தோடும் உங்கள் தெய்வத்துக்கு பூஜை செய்து அந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து வந்து உரு கொடுத்து அதை தாயத்தில் நம்ம எடுத்து அடைச்சி வச்சும் கொடுக்கலாம். சரிங்களா? அடைச்சி வச்சு நம்ம கட்டிக்கிட்டோம்னாலும் சர்வஜன விஷயம் வந்து உண்டாகும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த தாயத்தை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைனாலும் சரி, சரிங்களா? ஒரு உங்கள் குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே எங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். தொழில் விஷயத்துக்கும் அருமையாக பயன்படுத்தலாம். தொழில் விஷயத்துக்கு அருமையாக வேலை செய்யும் இந்த சர்வஜன வசிய தாயத்து. சரிங்களா? நம்ம இந்த வசிய தாயத்தை அணிஞ்சிருக்கும் போது ஒரு தொழில் இடத்துல நம்ம போய் நின்னோம்னா நம்ம மூஞ்சி வந்து அப்படியே வசீகரத்தன்மையோடு நம்மள்கிட்ட வந்து அவங்க வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதுதான் அந்த விஷயத்தை தான் இது கொடுக்கும். சரிங்களா? அதே போல் நான் வந்து ஒரு பெண்ணை விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்களும் என்ன செய்யலாம், இந்த சர்வஜன வசிய தாயத்தை வந்து நம்ம போட்டுக்கிட்டோம்னாலும் அந்த பெண்ணுக்கு உங்கள் மேலே வந்து அளவு கடந்த பாசமும் அன்பும் வரும். சரிங்களா? இந்த மாதிரி வசிய வேலைகளுக்கு பூராமே இந்த தாயத்தை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? யாரும் வந்து தவறாக பயன்படுத்த வேணாம். ஒரு உங்களுக்கே மனசாட்சிக்குள்ளே தோணும். சரிங்களா? இந்த விஷயம் தவறு இல்லை, இது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தோணும். சரிங்களா? அந்த மாதிரி சரிப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கிற விஷயங்களை வச்சு பயன்படுத்துங்க. இது வந்து தவறாக நம்ம பயன்படுத்தும் போது இதெல்லாம் சித்தர்களுடைய கலை. அதனால் யார் இந்த கலையை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்களோ இதை நம்ம தப்பாக பயன்படுத்தோம்னா அவங்களுடைய சாபத்துக்கு நம்ம ஆளாயிருவோம். சரிங்களா? அதனால தான் இதை வந்து தவறாக நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நன்மைக்கு பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த மாதிரி சர்வஜன வசிய தாயத்தை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சரிங்களா? செஞ்சு பார்க்காம இந்த விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. சரிங்களா? முதல்ல வந்து நான் சொல்லியிருக்கிற முறைப்படி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். செய்ய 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 தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, அனுபவத்தில் நம்மளுக்கு இதெல்லாம் வேலை செய்யும். சரிங்களா? வேலை செய்யும். சரிங்களா? அதனால் இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. சரிங்களா? பயன்படுத்தி பலன் பெறுங்க. சரிங்களா? இந்த மாதிரி தாயத்து வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறலாம். ஒரே ஒரு விஷயம் அன்பர்களே, நல்லா கேட்டுக்குங்க. முழுமையாக வீடியோவை பாருங்கள். சரிங்களா? வீடியோவில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து முழுமையாக பாருங்கள். பார்க்காம சும்மா நம்ம சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை மட்டும் எடுத்து அடிச்சுட்டு கேட்போங்கிற மாதிரி சும்மா தொந்தரவு பண்ண வேணாம். ஏன்னா சும்மா நீங்கள் என்னென்னா ஒரு நபர் தான் நான் இருக்கேன், உங்கள் எத்தனை காலை வந்து நான் எடுத்து நான் உங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? வீடியோ தொகுப்பில் மொத்தமாகவே இந்த இது எப்படி வேலை செய்யும், இது எந்த மாதிரி வேலை செய்யும், எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விளக்கத்தை தெளிவாக நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? அப்புறம் ஃபோன் போட்டு இந்த மாதிரி ஃபோன் நம்பரை எடுத்து என்ன செய்றீங்கன்னா இது எப்படி வேலை செய்யும், எதுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையுமே வீடியோவில் உங்களுக்கு முழுசாக நான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி கேட்காதீங்க. வீடியோவில் அதுக்காக தான் எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முழுமையாக நான் வீடியோவில் எடுத்து நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? தேவை எனக்கு இந்த தாயத்தும் இந்த மை விஷயங்கள் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும், எனக்கு வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறலாம், சரிங்களா? சும்மா நீங்கள் கால் பண்ணி எடுத்துக்கிற வேணாம். என்ன மனசு கஷ்டமாக இருக்குது. என்னென்னா ஒவ்வொரு நபரும் சும்மா கால் பண்ணி இந்த மாதிரி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற திருப்பி திருப்பி கேட்க வேணாம், சரிங்களா? அதனால் தேவைப்படும் நபர்கள் மட்டும் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.